அனைவருக்கும் வணக்கம். இன்று 3/2/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா மதியம் 3 மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குங்க. இப்போது நம்ம காய்கறிகளோட விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 400 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 70 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்சிமம் 500 ரூபாய் வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 700 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 1100 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா 400 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயம் வரத்து அதிகமானதுனால விலை குறைவாயிருச்சுங்க. அதிகபட்சமாகவே கிலோவுக்கு 20-30 வரைக்கும் தாங்க போகுது. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 800 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. தக்காளி அதுவும் விலை குறைவாயிருச்சுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 200 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 5 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 7 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 7 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. கிலோவுக்கு 10லேருந்து 15 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து 10 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக குவாலிட்டியை பொறுத்து 28 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கை, கரும்பு முருங்கை 100 120க்கும், செடி முருங்கை 80 100க்கும், மரம் முருங்கை 50 70க்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. உருளை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக குவாலிட்டியை பொறுத்து ஒரு கிலோ 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை சிம்ரனாக இருந்துச்சுன்னா 300 டு 450க்கும், அதுவே பவானியாக இருந்துச்சுன்னா 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 800 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து 10 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகிருதுங்க. அதிகபட்சமாக அதனுடைய குவாலிட்டி பொறுத்து 28 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 170 80க்கும், செகண்ட் குவாலிட்டி 150 60க்கும், பல்லு பூண்டு 110 100க்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குது, நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 400 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரைக்குமே அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. எலுமிச்சை ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. குவாலிட்டியை பொறுத்து அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 18 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் 15 பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக அதனுடைய குவாலிட்டி பொறுத்து 400 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 150 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 15 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 20 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக குவாலிட்டியை பொறுத்து 70 ரூபா வரைக்குமே போகுதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக கிலோவுக்கு 50 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. மேராக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.